Welcome to Paramis Kitchen. Chicken sukka chicken எடுத்தால் இப்படி செய்து பாருங்கள். சுக்கா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். பட்டை ரெண்டு, லவங்கம் ரெண்டு, சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் நாலு சேர்த்துக்கோங்க. வந்து எண்ணெயிலே வறுத்து எடுத்துக்கலாம். அது ஆறட்டுன்னு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம் பேஸ்ட்டு மாதிரி. அதே ஃபேனில் ஒரு நாலு ஸ்பூன் த எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு, சாரி சோம்பு, பட்டை லவங்கம், பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். சோம்பு பொரிச்சோன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரே மாதிரி மெத்தடே செய்யாமல் இது மாதிரி வித்தியாசமாக செய்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் எடுத்து அந்த மாதிரி செய்து பாருங்கள். வேணும்னு இன்னும் பச்சை மிளகா கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துங்க, நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிட்டு போட்டுக்கணும், அந்த பச்சை வாசனை போக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கும் போது தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியை வதக்க சொல்லி கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த சப்பாத்தி சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காய தக்காளி நல்லா வதங்கின பிறகு சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் வந்து நானூறு கிராம் சக் சிக்கனுக்கு இந்த மசாலா உங்களுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம காரத்துக்கு நம்ம சாப்பிட்ற எவ்வளோ காரமோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி செய்வோம். நான் கொஞ்சம் காரமாக செய்திருக்கோம். சிக்கன் நல்லா வதங்கின பிறகு தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தயிர் எதுக்கு சேர்க்குறோம்னா சிக்கன் சாஃப்டாக வெந்துடும். பச்சை மிளகாய் சேர்க்குறீங்களே அந்த காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் வந்து தயிர் சேர்க்கணும்னா நல்லா அந்த காரத்தெல்லாம் ரொம்ப இது இல்லாமல் காரம் இல்லாமல் கொஞ்சம் கரெக்டாக ஓரளவில் வரும். நல்லா வதங்கின பிறகு தயிரெல்லாம் ஊற்றி மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், சோம்புத்தூள் அரை ஸ்பூன், நான் மிளகு பச்சை மிளகாய் மிளகு போட்டுக்கிட்டாலும் மிளகாய்த்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்க்கல, கால் டீஸ்பூன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க.
பச்சை மிளகாய் போட்டால் நான் வயிறு எ வயிறு எரிச்சல் வரும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம தயிர் சேர்த்தோம்னா அந்த வயிறு எரிச்சலெல்லாம் ரொம்ப வராது. தயிர் பச்சை மிளகா சேர்த்தோம்னா அது தயிர் சேர்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி இந்த மிளகு பச்சை மிளகா சோம்பு அரைச்சி வச்சிருக்கல அந்த ப பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா வதக்கி வதக்கின பிறகு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெறும் மிளகாத்தூள் போடாமல் கூட கூட வெறும் பச்சை மிளகாய் மிளகுமே கூட நம்ம எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு சேர்த்தோம்னா இன்னும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா மூடி வச்சு சிம்லேயே வச்சு நம்ம கிளறினோம்னா நல்லா சுக்காகும். இந்த மசாலாலாம் உள்ள சிக்கன் நல்லா வெந்து மசாலாலாம் ட்ரை ஆகி நல்லா சுக்காக வரும். அந்த டைமில் நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கணும்னா ரொம்ப நல்லா இருக்குது. சப்பாத்தி சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த சிக்கனெல்லாம் நல்லா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு இறக்கிடலாங்க. ஒரு சிக் சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.